அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இப்போ நம்ம சொல்கிற ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதன் மூலயமா உங்களோட ஹாரோஸ்கோப் ஜாதகத்தில் இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் குறைஞ்சு, மோசமான நெகட்டிவான கர்மாக்கள் குறைஞ்சு, உங்களோட ஹாரோஸ்கோப் ஒரு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ சொல்கிற விஷயங்களை நீங்கள் கவனமாக கேளுங்க. ஓகே, இப்போது ஒருத்தரோட ஜாதகம் எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும், எப்படி நெகட்டிவ்ஸ் குறையும் அப்படின்னா, உங்களுக்கு இருக்க ஃப்ரீடமை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா, பொறுப்பான ஃப்ரீடமை எப்போ நீங்கள் உணர்றீங்களோ அப்போது உங்களுடைய செயல்திறனை நீங்கள் உணர்ந்துக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். உங்களோட சுதந்திரத்தை புரிஞ்சு உணர்ந்து அதோட வீரியத்தில் நீங்கள் வெளிப்பட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு குறுக்க யாரும் வர முடியாது. குறிப்பாக செவ்வாயோ சனியோ அஷ்டமாதிபதியோ பாதகாதிபதியோ லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட சம்மந்தப்பட்டவங்க, செயற்கை பார்வையில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரீடமை உணர்ந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஆட்படாமல், வெற்றி தோல்விக்கு ஓடாமல், ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஓடாமலாம் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை சிறப்பாக அணுக முடியும். ஒரு கிளாரிட்டியான மைண்ட் செட் உருவாகும். இது வெறும் லக்னம் லக்னாதிபதிக்கு மட்டும் இல்லை, ஒரு பாதிக்கப்பட்ட அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு நீச்ச கிரகம், ஒரு அஸ்தங்க கிரகம், ஒரு வக்கர கிரகம், ஒரு 6, 8, 12 இருக்க கிரகம், இதுக்கு எல்லாத்துக்குமே சரியான அந்த ஃப்ரீடமை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அப்பயுமே உங்கள் ஜாதக அமைப்பு சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடும். பெரிய நெகட்டிவ்ஸ் இருக்காது. ஸோ முதல்ல உங்களோட ஃப்ரீடமை உணருங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், எதை வேணாலும் நம்ம மேலே ஜட்ஜ்மெண்ட் பண்ணட்டும், பொறுப்போட கூடிய விடுதலையில் நீங்கள் வாழ பழகிட்டீங்க, அதுக்கான மைண்ட் செட்டை உருவாக்கிட்டீங்க, அதில் கிடைக்கிற ஆனந்தம், அதில் கிடைக்கிற ஒரு சக்ஸஸ்ஸு, அதில் இருக்கிற அந்த ஈடுபாடை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற விஷயத்துக்கெல்லாம் போகவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு தடவை உணர்ந்துட்டா போதும். நான் அந்த மாதிரியெல்லாம் நிறைய உணர்ந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி பல பேர்த்துக்கு சொல்லி அது பாசிட்டிவாக நடந்து பார்த்துருக்கேன். ஸோ உங்களோட ஃப்ரீடமை எப்போவுமே உணருங்க. எப்போவுமே சுதந்திரமாக தான் இருக்கணும், யாருக்கும் எதுக்கும் சார்ந்து இருக்கக்கூடாது. அதே சமயம் எல்லாருக்கும் பொறுப்பாக எல்லாரையும் அரவணைக்கிற பாங்கோடையும் இருக்கணும். ஏன்னா ஃப்ரீடம்னோடனே மற்றவங்கள உதாசீனப்படுத்துறது, செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருக்கிறது, மற்றவங்க மேலே எரிச்சல் அடையிறது, கண்டுக்காமல் விடுறது, இந்த மாதிரியெல்லாம் கேரக்டர் வெளிப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பொறுப்பாகவும் அன்பாகவும் அரவணைப்போடையும் இருக்கணும், ஃப்ரீடமாகவும் இருக்கணும். ரெண்டும் எப்படி ஹேண்டில் பண்ணி போகணும் அப்படிங்கிற புரிதலை உங்கள் வாழ்க்கை அனுபவத்து மூலயமா நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒன்று. அடுத்து நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, படிப்போ தொழிலோ வேலையோ அல்லது குடும்பமோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோ அல்லது சமூகமோ, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் ஸ்டக் ஆகி நின்னாலும் சரி, அல்லது எந்த இடத்துல சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலையும் சரி, நாலேஜை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, எப்போவுமே வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது, அது ஏன் உருவாச்சு, இப்போ எப்படி இருக்குது, பாஸ்டில் எப்படி இருந்துச்சு, ஃப்யூச்சருக்கு எப்படி ஆகும், இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த எப்படி அணுகுனாங்க, அந்த மாதிரி உங்கள் சப்ஜெக்டை, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை, உங்கள் தேடலை, உங்கள் தொழிலை, உங்கள் வேலையை பற்றி நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டே இருங்க.
வெறுமனே நாலேஜை கெயின் பண்ணுறது, கற்றுக்கிறது மட்டுமே போதாது. ஒரு தடவைக்கு 2-3 தடவை செயல்பட்டு அனுபவப்படணும். ஏன்னா அனுபவம் கொடுக்குற அறிவு தான் ஞானம். கற்றல் வெறுமனே குறுகிய அறிவு, ஒரு சின்ன வட்டம். நீங்கள் எப்போவுமே பெரிய வட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். ஸோ அதனால் எந்த அளவு கற்றுக்கிட்டு நாலேஜ் ஆகுறீங்களோ அந்தளவு அதை செயல்படுத்தி அனுபவமும் ஆகணும். இந்த மாதிரி கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்ற சின்ன சின்ன தோல்விகள், சின்ன சின்ன ஃபெயிலியரு, எதிர்ப்பு, லோன்லினஸ்ஸு, நெகட்டிவிட்டிஸ், இதை பார்த்துலாம் நீங்கள் ஒரே பண்ண மாட்டீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஒர்க்கில் ஒரு சப்ஜெக்டை பற்றி உங்களுக்கு தெரியல, அப்போது மற்றவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டு, மற்றவங்க கொடுக்குற ரிசல்ட்டு, இது எல்லாமே உங்கள் லக்னத்தை பாதிக்கும், சந்திரனை பாதிக்கும், தசாபுத்தியை பாதிக்கும். இதுலேயும் நீங்கள் சந்திரன், சுக்கிரன், சனி, கேது வலுத்த நபர்களாக இருந்தால் அல்லது நீச்ச கிரகமாக இருந்தால் மற்றவங்க சொல்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்து, மதிப்பீடுகளை பார்த்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருவீங்க. இப்படி நாலேஜ் ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு இல்லை அப்படின்னா, அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் அந்த விஷயத்தை பற்றி இல்லை அப்படின்னா, அந்த இடத்துல உங்கள் ஜாதகம் நெகட்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும். ரொம்ப பாசிட்டிவான தசாபுத்தி நடந்தாலும், லக்னம் லக்னாதிபதி எந்த அளவு வலுத்திருந்தாலும், நாலேஜும் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு உங்கள் சுயம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த அளவு நாலேஜை கெயின் பண்ணுறீங்களோ அந்த அளவு அந்த விஷயத்தை பற்றி பயம் போயிடும், அறியாமை போயிடும். மற்றவங்களுக்கு பயப்பட தேவையில்லை, கூனி குறுக தேவையில்லை, பின்வாங்க தேவையில்லை, அல்லது ஒரு தயக்கத்தோடையே இருக்க தேவையில்லை. கூனி குறுகிறது, பின்வாங்கிறது, தயக்கம், பயம், பதட்டம், தாழ்வு மனப்பான்மை அல்லது டென்ஷன், ப்ரெஷர், இந்த மாதிரியான குணங்கள் உங்களுக்குள்ள அதிகமாக வெளிப்படலை அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மற்ற கிரகங்கள் எல்லாமே ஓரளவு பாசிட்டிவாக இயங்க ஆரம்பிச்சிரும். அது எந்த அளவு செவ்வாய் சனி, செவ்வாய் கேது, சனி ராகு, சனி கேது, சந்திரன் கேது, சந்திரன் ராகு, இந்த மாதிரி நெகட்டிவான கிரகமைப்பு இருந்தால் கூட நாலேஜை அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி ஒரு பாசிட்டிவான சுச்சுவேஷன் உங்கள் மனசில் மெயின்டைன் பண்ணிடுவீங்க. அப்படி பாசிட்டிவான மனசு மெயின்டைன் ஆகிடுச்சு அப்படின்னாலே இந்த மாதிரியான நெகட்டிவ் கிரக சேர்க்கைகள் பெருசாக நெகட்டிவிட்டியை ஈர்க்காது, நெகட்டிவிட்டியை உங்களுக்கு தராது. இது நீங்கள் எந்த அளவு எடுத்துகிட்டு போகிறீங்களோ, எந்த அளவு தீவிரமாக, எந்த அளவு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த அளவு ரிசல்ட் தரும். வெறுமனே எண்ணத்தில் மட்டும் இருந்துட்டால் அது குறிப்பிட்ட சதவீதம் பலன் தரும். செயல் இறங்கிட்டா அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக பலன் தரும். அதையே ரிப்பீட் பண்ணி அதிக நாலேஜ் ஆகி அதிக எக்ஸ்பீரியன்ஸும் ஆயிடுச்சுன்னா அந்த கிரகத்தோட வீரியம் இன்னும் குறைஞ்சு பாசிட்டிவிட்டி இன்னும் அதிகமாயிரும். ஸோ அறிவு, எக்ஸ்பீரியன்ஸ், ஞானம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற நிறைய மோசமான கிரக சேர்க்கையை, பாவ சேர்க்கையை செயலிழக்க வைக்கும், பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணும் அப்படிங்கிறத எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து கனிவான குணங்கள். உங்களுக்குள்ள சில கனிவான குணங்களை பேசிக்காக நீங்கள் பில்டு பண்ணணும். இப்போ நம்மக்கிட்ட ஹாரோஸ்கோப் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் நான் ஒவ்வொரு கிரகத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த இடத்துல இதை மாற்றிக்கங்க, இப்படி செயல்படுங்க, இந்த குணத்தை வெளிப்படுத்துங்க, இதை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். அப்போ அந்தந்த இடத்துல அந்த இடத்துக்கு தேவையான குணத்தை உங்களுக்குள்ள பேசிக்காக இன்பில்ட்டாக நீங்கள் பில்ட் பண்ணணும். வெறுமனே கற்பனையாவோ ஒரு பயத்தின் காரணமாகவோ நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் பில்ட் பண்ணாமல் அந்த குணத்தில் உங்களுக்கு கன்வின்சிங் இருக்கணும், ஈடுபாடு இருக்கணும், விருப்பம் இருக்கணும். அப்படி ஒரு குணத்தை உங்களுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கு உங்களுக்கு ஆழ்ந்த விருப்பம் ஈடுபாடு இருந்தே ஆகணும். இல்லாமல் வெறுமனே கற்பனையிலையோ நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ பயத்தாலேயோ ஆசையாலேயோ மட்டும் பில்டப் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு மறப்போம் மன்னிப்போம், அதாவது ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட், இந்த ஒரு கேரக்டரை இந்த ஒரு குணத்தை உங்களுக்குள்ள பில்டு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆரம்பத்துலேருந்தே, சின்ன வயசுலேருந்தே அல்லது இப்போ இருந்தே கூட எந்த அளவு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இணக்கமாக ஈடுபாடாக இந்த குணத்தை உங்களுக்குள்ள வளர்க்குறீங்க அப்படின்னா சனியோட நெகட்டிவிட்டி வேலை செய்யாது, பாசிட்டிவ் ஆகிடும். 8ஆம் இடம் வளர்த்தவங்களுக்கு, 3ஆம் இடம் வளர்த்தவங்களுக்கு, 11ஆம் இடம் வளர்த்தவங்களுக்கு, லக்னாதிபதி வளர்த்தவங்களுக்கு நெகட்டிவிட்டிஸ் நடக்கிறது குறைஞ்சு போயிடும். ஏன் இந்த பாவமெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே நிறைய எதிர்பார்க்குற நிறைய விருப்பத்தோடு செயல்படுகிற பாவங்கள். அப்படி செயல்படும் போது ஏதோ தப்பு தண்டை ஆயிரும், தவறாக முடிஞ்சிடும், எல்லா டைமும் கரெக்டான ரிசல்ட் வராது. அப்போ அதை மறந்துட்டு மன்னிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்த வேலைக்கு போகிறது தான் சரியாக இருக்கும். ஸோ அப்படியான ஒரு ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு குணத்தை நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே போல் ஒரு அன்பான மெச்சூர்டான மைண்ட் செட்டை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, சந்திரன் ராகு, சனி ராகு, இந்த மாதிரி கிரக சேர்க்கை தர்ற டென்ஷன், இரிட்டேஷன், கடுகடுப்பு, பர்ஃபெக்ட்னஸ், இந்த மாதிரி மற்றவங்களை அடக்குமுறை ஆளுமை பண்ணுற, திட்டுற, டாமினன்ட் பண்ணுற அந்த கேரக்டர் குறைஞ்சிரும். அதனால வர்ற நெகட்டிவிட்டிஸ் குறைஞ்சிரும். ஸோ ஒரு குணத்தை வளர்க்குறது மூலயமாவும் உங்கள் ஹாரோஸ்கோப்பை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ண முடியும். அடுத்து எல்லா இடத்துலையும் சரி எது, இயற்கையின் ஒழுங்கு எது, படைப்பின் ஒழுங்கு எது அப்படிங்கிறத பார்த்து அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். உதாரணத்துக்கு ரொம்ப இயற்கை அழித்து தயாரிக்கப்படுற பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது தப்பு தான். இயற்கை அழிக்குது, சூழலை அழிக்குது, நம்ம உடலை அழிக்குது அப்படிங்கிறது ரியாலிட்டி. அதை ஏற்றுக்காம அதெல்லாம் இல்லை, நம்ம சர்வே பண்ணணும், நமக்கு சந்தோஷமா இருக்கணும், நமக்கு வேணும்னா அந்த பொருளை உற்பத்தி பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற அந்த நடைமுறை கன்வின்சிங் தான் கரெக்டுன்னு நம்ம எடுத்துக்க கூடாது. தப்புன்னா தப்புன்னு ஒத்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச தலைவர் ஏதோ தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லணும், முரண்பட்டு நிற்கணும். ஒரு கருத்து ஒரு தத்துவத்தில் பிரச்சனை இருக்குன்னா அது பிரச்சனைன்னு சொல்லணும், அக்செப்ட் பண்ணணும், அதுக்கான வெளிப்பாடை செய்யணும். பிடிச்சது நம்ம ஆளு, நம்மளோட ஃபேவரட்டு அப்படிங்கிறதுக்காக அதை கன்வின்சிங்காக ஏற்றுக்கிட்டு அதுதான் உண்மைன்னு அதுக்கு முட்டு கொடுக்கக்கூடாது. இது இந்த பொருள் அந்த பொருள் இந்த விஷயம் அந்த விஷயம்னு இல்லை, எல்லா விஷயத்துக்கும் உறவு, பொருட்கள், எக்கனாமிக்கு, இயற்கை, எல்லா விஷயங்களையுமே நம்மளோட மனசு, அதில் இருக்க ஃபீலிங்ஸு, எல்லா விஷயத்துக்குமே எது சரி, எது இயற்கையின் ஒழுங்கு, எது படைப்பின் ஒழுங்குன்னு பார்த்து அதுபடி தான் நீங்கள் செயல்படணும். அது என்ன ஒழுங்கு, அது என்ன இயற்கையின் ஒழுங்கு, படைப்பின் ஒழுங்கு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இயற்கை நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் இந்த மனுஷனுக்கு கொடுத்துருக்கு. நிறைய விதமான எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜஸும் இந்த மனுஷன் போக முடியும். எப்படி வேணாலும் வாழ்கிறதுக்கான ஆப்ஷன் இந்த இயற்கை கொடுத்துருக்கு. ஆனால் எல்லா விதமாகவும் வாழக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒழுங்கின் அடிப்படையில் சுதந்திரமாக அரவணைப்போட அன்போட வாழணும் அப்படிங்கிறது தான் இயற்கையோட ஒழுங்கு. அது இயற்கையில், மனசில், தொழிலில், வேலையில், ரிலேஷன்ஷிப்பில் இப்படின்னு நிறைய இடத்துல பரவி இருக்குது. அதை தான் ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்படி ஒரு குணத்தை, இப்படி ஒரு ஐடியாலஜியை உங்களுக்குள்ள ஆழமாக நம்பி பதிச்சு உணர்ந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்க கிரகங்கள் நெகட்டிவிட்டியை குறைஞ்சிரும். ஏன்னா சரியான விஷயத்த நீங்கள் செய்ய போகிறீங்க. மற்றவங்க ஹர்ட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறதில்ல. அப்போது ராகுவோ செவ்வாயோ சனியோ அல்லது உச்ச கிரகத்தோட நெகட்டிவிட்டி எதுவுமே பெருசாக வெளிப்படாது. ஆறாம் இடத்து நெகட்டிவிட்டி பெருசாக செயல்படாது. ஏன்னா எது சரியோ அதை நோக்கி போயாச்சு. அப்போ நீங்கள் பெருசாக எதிர்ப்பு பண்ண போகிறதில்ல, யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ண போகிறதில்ல, யார் கூடயும் பஞ்சாயத்து போக போகிறதில்ல, பெருசாக கடன் வாங்கி எதையும் செய்ய போகிறதில்ல. சரியான விஷயத்தை நோக்கி போயாச்சுன்னா நிறைய நெகட்டிவான ஆக்டிவிட்டிஸை நம்ம குறைச்சிருவோம், நிறைய செலவு பண்ண மாட்டோம். அப்போது செலவு பண்ணல அப்படின்னாலே 12ஆம் இடம் பாசிட்டிவ் ஆயிடுச்சு. காமத்திரிகோணங்கள் வலுத்தவங்களுக்கு 3, 7, 11 வலுத்தவங்களுக்கு இந்த எது சரியோ அதை நோக்கி போகிற குணம் இருந்தது அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் எல்லை மீறி போக மாட்டாங்க. ரொம்ப டவுனாகவும் போக மாட்டாங்க, ரொம்ப ஹையாகவும் போக மாட்டாங்க. அப்படியே மீடியமாக ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் எது சரி அப்படின்னு போகும்போது நிறைய விதமான பாசிட்டிவான ஆக்டிவேஷன் உங்கள் ஹாரோஸ்கோப்பில் நடக்கும். அதே போல் மிகச்சிறந்த உங்களை ஆனந்தப்படுத்துகிற, உங்களை சந்தோஷப்படுத்துகிற, மற்றவங்களுக்கும் இயற்கைக்கும் உங்கள் சுற்றி இருக்கவங்களுக்கும் உங்கள் கண்ணியத்துக்கும் தொந்தரவு இல்லாத, அவப்பேர் உண்டு பண்ணாத, உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஆனந்தப்படுத்துகிற ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பாதை, ஒரு எல்லை, அதை நீங்கள் நிர்ணயித்து அதை நோக்கி போங்க. இலக்கை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறது கூட எனக்கு உடன்பாடு இல்லை. பாதையை மட்டும்தான் நிர்ணயிக்கணும். அதில் வர்ற ரிசல்ட்டு இயற்கை பிரபஞ்சம் கொடுத்தது, எப்படி வேணாலும் நடக்கட்டும். அதில் நீங்கள் உங்களை ஆனந்தப்படுத்துகிற மாதிரியான, உங்கள் சந்தோஷத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியான, மற்றவங்களுக்கும் சூழலுக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது தொழில் பண்ணுறதா கூட இருக்கலாம், டைரக்டர் ஆகிறதா இருக்கலாம், அரசியல் ஈடுபடுறதா இருக்கலாம், அல்லது வெறுமனே குடும்பத்தை அன்பாக கவனிக்கிறதா கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதை, உங்களுக்கு சரின்னு படுறதை நீங்கள் தாராளமாக இறங்கி செஞ்சுட்டே இருக்கணும். அல்டிமேட்டாக செய்யணும். அந்த விஷயத்தில், அந்த செயல்பாடில், அந்த என்விரான்மெண்ட்டில் அப்படி யாரும் செயல்பட்டுருக்கக்கூடாது. அந்தளவு ஆழமான, யாரும் எட்ட முடியாத அளவு ரொம்ப வேல்யூவான செயல்களை நீங்கள் இறங்கி செய்யணும். அது விளையாட்டு, ஆராய்ச்சி, சினிமா, அரசியல், உங்கள் ரிலேஷன்ஷிப் எது வேணாலும் இருக்கலாம். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஆழமான தேடுதல், ஆழமான ஒரு நோக்கம், பாதை, நம்பிக்கை, கருத்து இல்லை அப்படின்னா தேவையில்லாத கருத்துக்கள், தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத நெகட்டிவிட்டி, சூழலில் இருக்கிற மற்ற பிற ஆக்டிவிட்டிஸ், எண்ணம், கருத்து இதெல்லாமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடும், ஆக்குப்பை பண்ணிடும். மற்ற எதுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா உங்களை ஏதோ ஒரு விஷயம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இழுத்துட்டு போகணும். அப்படி ஒரு விஷயத்தை தான் நீங்கள் தேடி போங்கன்னு சொல்கிறேன். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அதுலேயே ஆழமாக ஈடுபட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மற்ற நெகட்டிவிட்டி எதுவுமே செயல்படாது.
உதாரணத்துக்கு பக்தி மார்க்கத்தில் போயிட்ட ஒருத்தருக்கு அவரோட ஜாதகத்தில் இருக்க மற்ற கிரக சேர்க்கையெல்லாம் பெருசாக ரிசல்ட் தராது. ஏன்னா பக்தி தான் அவருக்கு உலகம். அந்த பாதையை தேர்ந்தெடுத்தாச்சு, அதில் அவர் சிறப்பாக ஆழமாக போயிட்டே இருக்காரு. அவருக்கு மற்ற கிரகம் எந்த பலனும் தராது. ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்தாச்சு, அர்ப்பணிச்சாச்சு. அப்படியே மற்ற கிரகங்கள் என்ன மாதிரி ரிசல்ட் தந்தாலும் அதை பற்றி இவர் கவலையே பட மாட்டார். அது ஒரு தாக்கத்தையே ஏற்படுத்தாது. இது உதாரணத்துக்கு சொன்னது. உங்கள் ஃபீல்டில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அந்த மாதிரி நீங்கள் அர்ப்பணித்து இறங்கி அதில் ஈடுபடுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சொன்னது எல்லாமே ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான். இப்படி ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலயமா உங்கள் ஹாரோஸ்கோப் நெகட்டிவிட்டியை குறைஞ்சு பாசிட்டிவிட்டி அதிகமாகி உங்கள் கர்மா மாறும், விதி மாறும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், என்ன குணத்தை கொடுக்கும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதை எப்படி சரியாக கொண்டு போகிறது, எதெல்லாம் ஃபாலோ பண்ணால் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான முழு ஜாதகத்துக்குமான ஆடியோ ரெக்கார்டு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.